Hello traders, gold, copper and crude ஆயிலுடைய technical யூஸ் பார்க்கலாம். First gold dollar day chart. Day chart day சார்ட்டில் நேற்று ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் மூவ் ஆகலை. நம்ம ப்ரீவியஸ் டேவோட ஹைலோ கூட பிரேக் பண்ணாமல் ஒரு ரேஞ்சாகவே ஃபார்ம் ஆகிடுச்சு. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் ப்ரைஸ் ஒன்று லோ பிரேக் பண்ணி ட்ராவல் ஆகணும், அல்லது மேலே ஹையை பிரேக் பண்ணணும். நம்ம எதிர்பார்க்குறது வந்து ட்ரெண்டு பையில் இருக்கிறதுனால ஹை சைடு பிரேக் ஆனால் நம்ம பை சை பைக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஸோ அதனால் செல் லோ லோ பிரேக் பண்ணாலும் நான் அது நிறைய கண்டிஷன்ஸ் இருக்கிறதுனால நம்ம செல் போக தேவையில்லை. மேலே ஹையை பிரேக் பண்ணால் மட்டும் நம்ம பைக்குள்ளே போகலாம். அதுக்கு நம்ம ஃபோர் ஹவர் டைம் ஃப்ரேமில் பார்க்கும்போது இந்த ஹைக்கு மேலே நம்ம நேற்று எதிர்பார்த்துருந்தோம் ஹையை பிரேக் பண்ணால் பை என்ட்ரிக்குள்ளே போகலான்னு சொல்லிட்டு. பட் அது ஹையை பிரேக் பண்ணல இன்னும். நேற்று பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த ரேஞ்சுக்குள்ளேயே தான் ஃபார்ம் ஆகி ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் அதே தான், இன்றைக்கும் ஸ்டேட்டஸ் அதே தான் கோல்டுக்கு. இந்த ஹையை பிரேக் பண்ணி ட்ராவல் ஆச்சுன்னா நம்ம தாராளமாக பை என்ட்ரிக்குள்ளே போய்க்கலாம். நம்ம இந்த பாட்டமே நம்ம ஸ்டாப் லாஸை யூஸ் பண்ணலாம். ஆக்சுவலாக ஆக்சுவலாக யூஸ் பண்ண வேண்டிய ஸ்டாப் லாஸ் வந்து இதுதான் மேஜரான ஸ்டாப் லாஸ். இப்போதைக்கு இன்ஸ்டண்ட்டாக இந்த ஸ்டாப் லாஸையும் நம்ம யூஸ் பண்ணலாம். ஏன்னா இதுவே நல்ல ரெண்டும் கிட்டத்தட்ட நியரஸ்ட்ல தான் இருக்குது. ஸோ அதனால் ஹையை பிரேக் பண்ணிச்சுன்னா நம்ம இந்த இதையே நம்ம இந்த பாட்டமே நம்ம ஸ்டாப் லாஸை யூஸ் பண்ணிட்டு பை என்ட்ரிக்குள்ளே தாராளமாக போகலாம். எம் சிக்ஸில் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் இந்த ஹையை பிரேக் பண்ணியிருக்கு. பட் இருந்தாலும் டாலரில் பெரிய என்ன ப்ரைஸ் ரொம்ப தள்ளி இருக்கிறதுனால இங்கே கொஞ்சம் ஒரு போயிட்டு ஒரு ஸ்விங் ஃபார்ம் பண்ணிட்டு மறுபடியும் ட்ராவல் ஆச்சுன்னா வேணால் பை என்ட்ரிக்குள்ளே போய்க்கலாம். ஏன்னா வெயிட் பண்ணி போகலாம். ஏன்னா ஐஎன்ஆர் கொஞ்சம் ஃப்ளக்சுவேஷனில் இந்த ஒரு பெரிய மூவ்மெண்ட் நடந்திருக்கு. ஸோ இதை வந்து நம்ம கன்சிடர் பண்ண தேவையில்லை. இப்போ நம்ம இந்த ஹைக்கு மேலேயே என்ட்ரி எடுக்கலாம்னா அது வந்து ஒரு கரெக்டான முடிவாக இருக்காது. ஏன்னா டாலரில் பார்த்தீங்கன்னா இன்னும் இவ்வளோ கேப் இருக்குது. இந்த ரெசிஸ்டன்ஸ் பிரேக் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நல்ல ஒரு மூவ்மெண்ட் கொடுக்கணும். அதனால் நம்ம இங்கே எம்சிஎக்ஸ் பொறுத்த வரைக்கும் அதாவது ஒரு ஒரு மூவ்மெண்ட் போயிட்டு அப்புறம் ஒரு புல் பேக் முடிச்சு மேலே போச்சுன்னா நம்ம தாராளமாக அந்த என்ட்ரி கன்டினியூ பண்ணலாம். இல்லாட்டி வெயிட் பண்ணி அந்த டாலரில் பிரேக் அவுட் ஆகுதுன்னு வெயிட் பண்ணி வேணால் மறுபடியும் என்ட்ரிக்குள்ளே போய்க்கலாம். செல்லை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கலாம். நேற்று இந்த சப்போர்ட் கீழே செல்லு எதிர்பார்த்துருந்தோம், பட் அது வரல பெருசாக. அந்த அந்த கீழே எந்த ப்ரைஸுமே க்ளோஸ் ஆகலை. நம்ம இப்போ எதிர்பா எதிர்ப்பு மெயினாக இந்த அந்த கீழே செல் கிடைச்சாலும் செல் எடுக்க வேணாம்னு தான் சொல்லியிருந்தோம். அதே மாதிரி கீழே வந்ததுமே பார்த்தீங்கன்னா பெரிய மூவ்மெண்ட் கொடுக்கல. ஸோ இப்போ எதிர்பா கோல்டு எம்சிஎக்ஸ் கோல்டு பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறது பை சைடு தான். அதனால் அது டாலரில் பிரேக் அவுட் ஆச்சுன்னா இங்கே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லாட்டி பார்த்தீங்கன்னா இந்த ஹை வரைக்கும் போயிட்டு இங்கே மறுபடியும் கன்சல்டேஷன் நடக்கிறதுக்கு ஒரு சான்சஸ் கொடுத்துரும். அதனால அந்த என்ட்ரி பார்த்தீங்கன்னா பெரிய டார்கெட்டும் போகாது. அதனால இங்கே வெயிட் பண்ணி அப்புறம் என்ட்ரிக்குள்ள போகிறது சேஃபாக இருக்கும். அடுத்தது காப்பர். காப்பர் நம்ம அந்த ஒரு பெரிய ரேஞ்ச் விட்டு வெளியே போனதுக்கு ஒரு புல் பேக் நடக்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த புல் பேக்கு ரெண்டு மூணு நாளாகவே எதிர்பார்த்தோம். அது இப்போதான் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பின்பார் கொடுத்துருக்கு. இப்போ பொறுத்த வரைக்கும் பை என்ட்ரிக்குள்ளே போகணும்னா இந்த ஹைக்கு மேலே தான் பை என்ட்ரி இருக்கு. அது வரைக்கும் இந்த Retracement நடக்கிறதுக்கு தான் சான்சஸ் அதிகமாக இருக்கு.
இது சின்ன டைம் ஃப்ரேம்ல பார்க்கும்போது நல்லா ஸ்ட்ராங்காகவே மூவ் ஆக ஆரம்பிச்சிருக்கு இப்போ தான். இது கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் இந்த ஏரியாவாவது மினிமம் வரணும். Two point double eight triple zero வரைக்கும் போது மினிமம் அந்த Retracement நடக்கும். அப்புறம் இங்கே கிடைக்கக்கூடிய சப்போர்ட் வச்சோம்னா நம்ம பை என்ட்ரிக்குள்ள போய்க்கலாம். இங்கே சப்போர்ட் ஃபார்ம் பண்ணிச்சுன்னா பை என்ட்ரிக்குள்ள போய்க்கலாம். அல்லது இந்த இங்கே ஒரு ஏரியா இருக்குது, இந்த ரெசிஸ்டன்ஸ் ஏரியா ஒன்று இருக்குது. இந்த இடத்துல ஏதாவது ஸ்ட்ராங்கான கேண்டில் ஃபார்ம் பண்ணிச்சுன்னா கூட இங்கிருந்து நம்ம பை என்ட்ரி எடுத்துக்கலாம். மொத்தத்தில் நம்ம மேஜராக எதிர்பார்க்கக்கூடிய இடம் இந்த இடம் வரைக்கும் இருக்குது, two point double eight triple zero வரைக்கும் இருக்குது. ஸோ நம்ம இங்கே வந்து ஸ்ட்ராங்காக சப்போர்ட் ஃபார்ம் பண்ணிச்சுன்னா இன்னும் நமக்கு கிளியராக இருக்கும். இது இந்த இடத்துல என்ட்ரி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக என்ட்ரி எடுக்கணும். கேண்டில் அந்த இந்த இடத்துல கிடைக்கக்கூடிய கேண்டில் மட்டுமே நம்ம ஸ்டாப் லாஸ் யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். இங்கே வந்து நம்ம ஃபார்ம் பண்ணிச்சுன்னா நம்ம இந்த சப்போர்ட்டு ப்ளஸ் கேண்டில் இருக்கும், ரெண்டுமே இருக்கும், டபுள் கன்ஃபர்மேஷன் கிடைக்கும். இந்த இடத்துல வந்து நம்ம ஒரு கேண்டில் மட்டும்தான் நம்ம என்ட்ரி பாயிண்ட்டை யூஸ் பண்ணி அதே ஸ்டாப் லாஸ் யூஸ் பண்ணி என்ட்ரிக்குள்ள போகணும். ரெண்டு பையில் இருக்கிறதுனால நம்ம எந்த இடத்துல வேணாலும் இந்த ஒன்று இந்த சப்போர்ட் ஏரியாவில் அல்லது இந்த சப்போர்ட் ஏரியாவில் ரெண்டு இடத்துல என்ட்ரிக்குள்ள எடுக்கலாம். எம்சிஎக்ஸ்லேயே நேற்று நல்ல ஒரு மூவ் கொடுத்துருக்கு கீழே. இப்போ ஒரு அப்சைடு மூவ் காமிக்குது. பட் இது வந்து கரெக்டாக மேலே போகிறதுக்கு சான்சஸ் கம்மி தான். ஏன்னா டாலரில் கீழே வந்துட்டு இருக்கிற ப்ரைஸ் இப்போ மேலே இங்கே எம்சிஎக்ஸில் ஒரு ஒரு கேண்டில் மட்டும் மேலே காமிச்சிட்டு இருக்கு. ஸோ டாலரில் இந்த இடத்துல இந்த கேண்டிலாவது ஸ்ட்ராங்காக ஃபார்ம் பண்ணாவது நம்ம ஒரு கேண்டில் நல்லா ஸ்ட்ராங்கான கேண்டில் கிடைக்கணும். அட்லீஸ்ட் ஒரு புல்லிஷ் என்கல்ஃப், ஒரு ஹேமர் அந்த மாதிரியாவது கிடைக்கணும். ஏன்னா இந்த இடத்துல கிடைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு புல்லிஷ் என்கல்ஃப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த கேண்டில் கவர் பண்ணிச்சுன்னா இதே கூட ஒரு என்ட்ரி பாயிண்ட்டை யூஸ் பண்ணலாம். இது வந்து நம்ம இருந்தாலும் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய இடம் இந்த ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஏரியா, இந்த ஒரு சப்போர்ட் ஏரியா, ரெண்டு இடம் இருக்குது. இங்கே வந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் நமக்கு கன்ஃபர்மேஷன் அதிகமாக இருக்கும். பட் இங்கே இடத்துல நம்ம ஒரு கேண்டில் நல்லா ஸ்ட்ராங்காக ஃபார்ம் பண்ணிச்சுன்னா இங்கிருந்து கூட ஒரு பை என்ட்ரி எடுக்கலாம். அந்த கேண்டில் மட்டுமே நம்ம ஸ்டாப் லாஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நமக்கு ஸ்டாப் லாஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும், அது கொஞ்சம் சேஃபாக இருக்கும். மொத்தம் மூணு இடம் இங்கே இருக்குது என்ட்ரிக்கு. இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய கேண்டில் புல்லிஷ் என்கல்ஃப் மாறிச்சுன்னா அதை என்ட்ரி யூஸ் பண்ணலாம். அல்லது இங்கே இந்த ரெசிஸ்டன்ஸ் ஏரியாவில் ஒரு என்ட்ரிக்கு இடம் இருக்குது. மொத்தம் மூணு இடம் இருக்குது, இந்த சப்போர்ட் ஒன்று இருக்குது. ஸோ எங்கே ஒரு பை ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சாலும் நம்ம பை மட்டும் தான் எடுக்கணும், நடக்கக்கூடிய செல்லை எடுக்கக்கூடாது. இங்கே எம்சிஎக்ஸில் டாலரில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே இங்கே தான் சப்போர்ட் எடுத்துகிட்டு இருக்கு ப்ரைஸ். பட் இருந்தாலும் நம்ம இந்த சப்போர்ட்டில் என்ன ஸ்ட்ராங்காக கிடைச்சதுன்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா டாலரில் இன்னும் கொஞ்சம் நல்லா வந்ததுன்னா இங்கேயுமே கிட்டத்தட்ட ஒரு மூணு ரூபாய்க்கு மேலே கீழே வரும் ப்ரைஸ். ஸோ அப்போ நமக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்டாப் லாஸும் கம்மியாக இருக்கும், டார்கெட்டும் பெரிய அளவில் கிடைக்கும். ஸோ அதனால் டாலரில் கொஞ்சம் கீழே மூவ் ஆச்சுன்னா அந்த என்ட்ரி எடுக்கலாம். இங்கிருந்து கூட மேலே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம அந்த ஒரு எதிர்பார்க்குற இடத்துல வந்து சப்போர்ட் அடிச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கன்ஃபர்மேஷன் நமக்கு ஜாஸ்தியாக இருக்கும். அதனால இன்னும் கொஞ்சம் கீழே மூவ் ஆன பிறகு நம்ம என்ட்ரிக்குள்ளே போகிறது சேஃபாக இருக்கும்.
அடுத்தது crude oil. Oil நம்ம இது ஒரு பவுன்சிங் ஏரியான்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நேற்று நல்ல ஒரு பவுன்சிங் காமிச்சிருக்கு. நம்ம எதிர்பார்த்த அந்த ஃபிஃப்டி ஃபைவ் டாலர் வந்து கரெக்டாக ரீச் ஆயிருக்கு. இப்போ இந்த இடம் பார்த்தீங்கன்னா அந்த நம்ம எதிர்பார்த்த ஃபிஃப்டி ஃபைவ் கீழே வந்து ப்ரைஸ் இப்போ ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போ நமக்கு என்ட்ரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சப்போர்ட்டு கீழே ப்ரைஸ் வந்திருக்கு. இப்போ இந்த மொத்தம் ரெண்டு இடம் இருக்கு. இங்கே பை ஆப்பர்ச்சுனிட்டிக்கு இங்கே ஏதாவது ஸ்ட்ராங்கான ஃபார்மேஷன் கிடைச்சதுன்னா நம்ம பைக்கில் போகலாம். பட் இருந்தாலும் நம்ம இங்கே வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான மூவ்மெண்ட் கொடுத்துருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் கீழே வரும்னு எதிர்பார்க்குறோம். அப்போது நமக்கு ஏதாவது ஒரு Retracement கிடைச்சிட்டு கீழே வந்தோம்னா இன்னும் கொஞ்சம் நமக்கு அந்த செல் என்ட்ரியும் எடுக்கலாம். நம்ம ஒன்று இந்த இடத்துல Retracement எடுக்கணும், அல்லது இந்த ரெண்டு இடத்துல இருக்கு Retracement எடுக்கணும். இந்த ரெண்டு இடத்துலையுமே Retracement எடுத்து ஒரு நமக்கு ஒரு நல்ல ஒரு பேரிஷ் ஃபார்மேஷன் கிடைச்சதுன்னா இங்கேருந்து செல் என்ட்ரிக்குள்ள போகலாம். நம்ம வந்து இந்த ஒரு பிரேக் அவுட் நடந்ததுக்கு ஒரு இந்த இடம் ஒரு பவுன்சிங் ஏரியான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அந்த பவுன்சிங் நேற்று ஒரே கண்டல்ல அந்த பவுன்சிங் முடிச்சிருக்கு இப்போ. ஸோ இங்கே நல்ல ஒரு பை மூவ்மெண்ட் தான் நடந்துட்டு இருக்கு. பட் இருந்தாலும் நம்ம அந்த இந்த பவுன்சிங் வந்து நமக்கு ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் நம்ம செல்ல எதிர்பார்க்கலாம். அதனால நம்ம வந்து இங்கே ஒன்று இந்த இங்கே வரைக்கும் ஒரு Retracement முடிக்கலாம், அல்லது இங்கே வரைக்கும் ஒரு Retracement, மொத்தம் ரெண்டு Retracement ஏரியா இருக்கு. இந்த ரெண்டு இடத்துலையுமே நமக்கு ஒரு போயிட்டு ஒரு ஸ்ட்ராங்கான பீரிஷ் ஃபார்மேஷன் கிடைச்சதுன்னா அங்கிருந்து செல் என்ட்ரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா ஒரு இது எப்படின்னா ஒரு டே சார்ட் பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு அப்சைடு மூவ் காமிச்சிருக்கு. ஸோ இப்போ அந்த ரெசிஸ்டன்ஸ் ஏரியா விட்டும் ப்ரைஸ் கீழே ட்ராவல் ஆகுது. அதனால நம்ம நம்ம எதிர்பார்த்த பவுன்சிங் ஏரியா முடிஞ்சிருந்தாலுமே நமக்கு பை கன்ஃபர்மேஷன் கிடைக்கிற வரைக்கும் கிட்டத்தட்ட பை பார்த்தீங்கன்னா இந்த ஹைக்கு மேலே போகும்போது தான் நமக்கு பை ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். அதனால அங்கே கிடைக்கக்கூடிய நம்ம செல்லை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடம் நமக்கு எதனால இந்த செல்லு எடுக்கலாங்கன்னு சொல்றோம்னா இந்த பவுன்சிங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான பீரிஷ் ஃபார்மேஷன் கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ரெண்டு சப்போர்ட்டை பிரேக் பண்ணி காமிச்சிருக்கு. ஸோ அதனால இந்த பை ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கணும்னா இன்னும் நமக்கு நல்ல தெளி தெளிவான ஒரு கேண்டில்ஸ் ஃபார்மேஷன் கிடைக்கணும், அல்லது ரெண்டு இந்த சப்போர்ட் ரெண்டு சப்போர்ட்டையுமே பிரேக் பண்ணி மேலே போய் இந்த ரெசிஸ்டன்ஸ் பிரேக் பண்ற வரைக்கும் நம்ம பை ஆப்பர்ச்சுனிட்டி இப்போதைக்கு இல்லை. அதனால இங்க ரெண்டு இடத்துல நமக்கு பீரிஷ் ஃபார்மேஷன் கிடைச்சா செல்லுக்குள்ள போகலாம். இதுக்கு மேலே போய் நமக்கு ரெண்டு மூணு ஸ்விங் ஃபார்ம் பண்ண வேணா தான் பை அங்கிருந்து கன்ஃபார்ம் பண்ண முடியும். அது வரைக்கும் செல்லுங்க இருக்கு க்ரூட் ஆயில் பொறுத்த வரைக்கும். ஸோ அந்த ரெண்டு இடத்துல Retracement முடிச்சு செல் என்ட்ரி கிடைச்சதுன்னா அங்கிருந்து செல்லுக்குள்ள போகலாம். பையை பொறுத்த வரைக்கும் அட்லீஸ்ட் இந்த ஃபிஃப்டி சிக்ஸுக்கு மேலே டிராவல் ஆச்சுன்னா தான் நமக்கு பை ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கு. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் என்ட்ரிக்குள்ள போகணும். ஏன்னா அந்த ரெண்டு இடத்துலையுமே செல் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம இந்த இதை இந்த இடத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ரைவல் பண்ணணும்.
எம்சிஎக்ஸில் நேற்று நல்லாவே ஒரு பீரிஷ் ஃபார்மேஷன் குடிச்சது. நேற்று ஒரு இன்ஸ்டன்ட் என்ட்ரிக்காக இந்த லோ கீழே நமக்கு ஸ்டாப் லாஸ் ஒரு என்ட்ரி எதிர்பார்த்திருந்தோம். அது வந்து இன்ட்ராடே என்ட்ரிக்காக இருந்த ஃபிஃப்டி பாயிண்ட் ஸ்டாப் லாஸ் இருந்துச்சு. பட் இருந்தாலும் ஒரு ரீசனபிள் ப்ராஃபிட் வந்து எக்ஸிட் ஆகி சொல்லி சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஒரு நல்ல ப்ராஃபிட் கிடைச்சிருக்கும் என்ட்ரி எடுத்திருந்தா. ஸோ நம்ம இப்போ எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரீட்ரேஸ்மெண்ட்டுக்கு செல் ஆப்பர்ச்சுனிட்டி எதிர்பார்க்குறோம் டாலர் பொறுத்த வரைக்கும். அதனால நம்ம இங்கே ஏதாவது ஒரு நல்ல ஒரு புல் பேக் முடிச்சுட்டு கீழே வந்தோம்னா நம்ம தாராளமாக செல் என்ட்ரிக்குள்ள போகலாம். மொத்தம் ரெண்டு என்ட்ரி இடம் இருக்குது. அந்த ரெண்டு என்ட்ரி இடத்துல எந்த இடத்துல நமக்கு ஒரு பீரிஷ் ஃபார்மேஷன் கிடைச்சாலும் தாராளமாக செல் என்ட்ரிக்குள்ள போகலாம். பையை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட நாலாயிரத்தி அறுபதுக்கு மேலே தான் பை ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட அது நூற்றி நூறு பாயிண்ட்டுக்கு மேலே வர்றதுனால நம்ம இங்கே ஏதாவது செல் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா அந்த செல்லை ட்ரை பண்ணி பார்க்கலாம். Okay, thank you.